Nanjil Land Promoters. நான் ஒரு இடம் வீடாக விற்பனை. இது எங்கே இடம் பார்த்தீங்கன்னா கஞ்சிக்குழி காட்டுவிளை. இது பாதை வந்து 8 அடி 8 அடி 9 அடி இருக்கும் பாதை. காங்கிரீட்டு பாதை தான். வீடு வந்து வச்சு விற்கிற வீடாகும். 2000 ஸ்கொயர் ஃபீட் வீடும் 8 சென்ட் இடம். வேலை நடந்துகிட்டே இருக்குது. 8 சென்ட் இடம், 2000 ஸ்கொயர் ஃபீட் வீடு. நல்ல பெரிய வீடு. பக்கத்தில் எல்லாம் வீடு தான் இருக்குது. ரொம்ப உயர்ந்த இடம் தான். பாறை மேலே தான் அந்த வீடு வருது. நல்ல தண்ணி வசதி எல்லாம் உண்டு. பாறை மேலே தான் இருக்குது வீடு. என்ன தெரியுது பார்த்தீங்களா? வீடுன்னா வேலை முடியலை. 8 சென்ட் இடத்துக்கும் 2000 ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கும் அவங்க கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 60 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் பேசும்போது கொஞ்சம் கம்மி பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஒர்க்கெல்லாம் கிளியர் பண்ணி தான் முடிச்சு தான் கொடுப்பாங்க. இப்போ ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. ஒர்க்கு முடிச்சு தான் கொடுப்பாங்க. தேவைப்படுவோர் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.